ponnamaravathi யில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆவுடைய நாயகி அம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜ சோழேஸ்வரமுடையார் ஆலயத்தில் ஆடி மாத thiruvilakku poojai வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு 1008 திருவிளக்குகள் ஏற்றி வழிபட்டனர்.
மங்கையர்க்கரசி வளவர் உன் பாவை வரிவளை கை மாட்ட.
நல்லக திருவிளக்கே நவசக்தி நமஸ்காரம். திருமகளே அருள்வடிவே திருவிளக்கே நமஸ்காரம். சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தன்னோ பத்னி ச தீமகே தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத். தாயே தயாபரியே சங்கரியே நமஸ்காரம். அலைமகளே திருவிளக்கே அஷ்டலட்சுமி நமஸ்காரம். கலைவாணி திருவடிவே கலைமகளே நமஸ்காரம். மணியே பொற்பாதா நமஸ்காரம். கண்ணே கண்மணியே கற்பகமே நமஸ்காரம். குங்குமத்தை வைங்க. எல்லாம் கையில உதிரிப்பு கொடுத்துங்க. விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து தரணியில் ஜோதியுள்ள தாயாரே கண்டு மகிழ்ந்தேன். அடிப்பிச்சை தாருமம்மா வெட்டி நிற பக்கத்தில் நில்லம்மா அல்லும் பகலும் என்ற அண்டையில் நில்லம்மா சேவித்து தொலைந்திருந்தேன். அக்ஷதையை கொஞ்சம் எடுத்து தலையில போட்டுங்க. மந்திரபியோ நமஹ.